Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே அம்மா வந்து நீங்கள் அளவுகளோட அரிசி எங்களுக்கு இட்லி அரிசி போடுங்க, இட்லிக்கு மாவாட்டுற வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எந்த அளவுகளோட நான் எப்படி மாவாட்டுவேனோ அதே மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட்டுங்க, மாவு சூப்பராக வரும். இது வந்து ரேஷன் அரிசியில் தான் நான் ஆட்ட போகிறேன். வாங்க அதை எப்படின்னு பார்த்துடலாம். நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வேறு நல்ல அரிசிலாம் போட மாட்டேன், ரேஷன் அரிசி தான். இது புழுங்கல் அரிசி, இது வந்து பச்சரிசி. இப்போ நான் எவ்வளோ அளவு போடுறேன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் இந்த டம்ளரில் தான் போடுவேன். நீங்கள் 2 பேருக்குன்னா இதில் 2 டம்ளரும் இதில் 1 டம்ளரும் போட்டுக்கோங்க. நான் வந்து 2-3 நாளைக்கு ஆட்டி வைக்கிறதுனால இதில் நான் வந்து புழுங்கல் அரிசி வந்து 6 டம்ளர் போடுவேன். பார்ப்போம். இப்போ பாருங்கள், 1 2 3 4 5. இப்போ 6 டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதிலே வந்து ரேஷன் பச்சை அரிசி வந்து 4 டம்ளர் போடுவேன். அப்போ வந்து நமக்கு வந்து கிலோ கணக்கு வந்து 2.5 கிலோ கணக்குக்கு வந்துடும். இப்போ வந்து 1 2 3, இப்போ கரெக்டாக வந்து நமக்கு 4 டம்ளர், 4 டம்ளர் பச்சரிசி. இவ்வளோதான். இதை வந்து நல்லா அலசி நல்லா அலசிடணும். இப்போ நான் வந்து கிலோ கணக்குன்னு பார்த்தா இது 2.5 கிலோ. உங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் அளவு போடுங்க. நான் 10 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசி 6 டம்ளர், பச்சரிசி 4 டம்ளர், அவ்வளோதான் ஈக்குவலு. இதை நல்லா கழுவிட்டு வந்துடும். அதுக்கு உளுந்து எவ்வளோ போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்து வந்து இந்த டம்ளரில் நான் 1 டம்ளரும் கொஞ்சம் இவ்வளோதான் போடுவேன். பாருங்கள், அதையும் பாருங்கள். 1, இது ஃபுல்லாகவே 1 தலை தட்டி போட்டுறணும். 10 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் 1.25 டம்ளர் உளுந்து போடுவேன். அப்போ எனக்கு கரெக்டாக இருக்கும். 1.25க்கும் கம்மியாகத்தையும் போடுவேன். அவ்வளோதான், இவ்வளோதான் போடுவேன் 10 டம்ளர் அரிசிக்கு. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெந்தயம் வந்து நான் உளுந்து கூட போட்டுருவேன். எந்த அளவுக்கு வெந்தயம் போடுவேன்னு பாருங்கள். வெந்தயம் வந்து எப்பயுமே நான் கொஞ்சம் கூடுதல் தான் போடுவேன். ரொம்ப எனக்கு வெந்தயம் பிடிக்கும். அந்த தோசையும் இட்லி வந்து நல்ல மணமாக இருக்கும். அதனால் வெந்தயம் வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் கூடுதலாக போடுவேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எல்லாமே நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இந்த ரேஷன் புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் இட்லிக்கு வந்து எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். பந்து பந்தா இட்லி, தோசை, பணியாரம் இது மூணுமே நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஒரே மாவில் வந்து மூணுமே நான் சூப்பராக செய்வேன். அதே மாதிரி ஈக்குவலில் நீங்கள் போட்டு செய்யுங்க, நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டையுமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரேஷன் அரிசியை வந்து நல்லா கை விட்டு தேய்ச்சி கழுவணும். இப்போ கழுவிட்டு பார்க்கலாம்.
இப்போ உளுந்தும் நம்ம அரிசியும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி பச்சரிசியும் இந்த அளவுக்கு வெளியேந்து கழுவிடணும். நல்லா ஒரு குடம் தண்ணி வச்சு கழுவிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தேய்ச்சி கையில் தேய்ச்சி கழுவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். அரிசியை வந்து ஒரு நமக்கு 6 மணி நேரம் ஊறணும். அப்போதான் வந்து இட்லியும் அந்த பணியார தோசை சூப்பராக வரும். நல்லா ஊற வச்சிடலாம். உளுந்துக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா தண்ணி தான் ஊற்றுறேன். இப்போ உளுந்துக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். உளுந்தை வந்து ஊற வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு இல்லாட்டியும் பரவாயில்ல, வெளியில் வச்சாலுமே நல்லாத்தே இருக்கும். இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம உளுந்து ஆட்டுறப்ப நல்லா உப்புன்னு வரும் உளுந்து. அதனால சூப்பராக இருக்கும். உளுந்து ஆட்டுறப்ப நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டையுமே நம்ம ஊற வச்சு அரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம அலசி இருக்க முடியும் விளையன்னு தெரியுது. இப்படி ஊற்றி வச்சா நமக்கு விளையன்னு இருக்கணும் ரேஷன் அரிசி வந்து. இப்போ நம்ம கடை அரிசியை விட அது சூப்பராக இருக்கும். இட்லி வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இது நமக்கு ஒரு 6 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறினா போகிறோம். இப்போ மூடி வச்சிடலாம், ஊறட்டும். இதை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். அவ்வளோதான். நம்ம ஆட்டுறப்ப பார்க்கலாம். 6 மணி நேரம் ஆச்சு. நமக்கு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மாவு ஆட்ட தொடங்கிடலாம். சுச்சியை போட்டுடலாம். நம்ம கிரைண்டர் வந்து லக்ஷ்மி கிரைண்டரு நல்லாயிருக்கும் ஆட்டுறதுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அரிசி நான் முதல்ல அரிசி தான் போடுவேன். அரிசியை போட்டு ஆட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை போட்டாச்சு. அரிசி நல்லா ஆட்டட்டும். நல்லா ரவை பதத்துக்கு நம்ம தோண்டணும். நல்லா ஆட்டட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். பதத்தில் எடுத்துடணும் அரிசியை வந்து. ரொம்ப வந்து வலுவலுன்னு ஆட்டிடக்கூடாது. நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ஆட்டிட்டு தான் நம்ம உளுந்து போடணும். ஏன்னா வந்து அரிசி ஆட்டாததுக்கு முதல் உளுந்து போட்டு ஆட்டக்கூடாது. ஏன்னா உளுந்த முதல் ஆட்டிட்டோம்னா அப்படியே சப்பின்னு ஆயிரும். உளுந்து வந்து ரொம்ப சூம்பி போயிடும். அதனால் நம்ம அரிசியை முதல் ஆட்டிட்டு தான் அதுக்கப்புறம் உளுந்து ஆட்டணும். இப்போ நம்ம அரிசி ஆட்டிட்டு அடுத்து இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம மாவு எடுக்கணும். ரொம்ப வலுவலுன்னு ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி ரவை பக்குவத்தில் தான் நம்ம மாவு எடுத்துடணும். இப்போ எடுத்துட்டு அரிசி ஆட்டிட்டு நம்ம உளுந்து ஓடுறப்ப காமிக்கிறேன் பாருங்க. ஆட்டி தோண்டிட்டேன். இப்போ வந்து உளுந்தை போட்டுடலாம். உளுந்து போட்டுருங்க. நல்லா எப்படி ஊறி இருக்குங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த உளுந்தை இப்போ அரிசி மாவை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ போட்டுடலாம். எல்லா உளுந்துமே போட்டுருங்க. 2 தடவையில் ஆட்ட மாட்டேன், ஒரே தடவை ஆட்டிடலாம். உளுந்து ஆட்டுறதுக்குள்ளதான் நமக்கு இட்லி எவ்வளோ பந்து பந்துன்னு வரும்னு பாருங்க. இப்போ அவ்வளோதான். இது அப்படியே போட்டாச்சு. அந்த நம்ம ஐஸ் கட்டி போட்டு ஆட்டுவேன். இது மொதல் ஆட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி தொளிச்சு தொளிச்சு நம்ம ஆட்டணும் மாவை. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ வந்து ஐஸ் கட்டி போட்டு விட்டுறலாம். நான் ஐஸ் கட்டி பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ஐஸ் கட்டி இப்போ ரெண்டாவது உடச்சி போட்டு விட்டுறலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் கட்டி போட்டுடலாம். உளுந்தில் வந்து ஐஸ் கட்டி போட்டு ஆட்டுங்க, சூப்பராக இருக்கும். உளுந்து வந்து நமக்கு வேகமாக வந்து மாவு புளிக்காது இந்த மாதிரி ஆட்டினோம்டா. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் லைட்டாக தொளிச்சு விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ உளுந்து பாருங்கள், நமக்கு கிரைண்டர் ஃபுல்லாக வரும் பாருங்கள் நமக்கு. இப்போ மூடி வச்சிடலாம். மாவு பாருங்க நமக்கு எப்படி இருக்குன்னு உளுந்த மாவு இந்த மாதிரி நமக்கு பொங்கி வரணும். இப்போ மாவு பாருங்க, இப்படி அள்ளி போட்டால் இந்த மாதிரி உழுகணும் டப்புண்டு, அப்படி இருக்கணும். இப்போ பாருங்கள் நமக்கு மாவு எப்படி அரைஞ்சிருச்சுன்னு. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம ஒரு டம்ளர் உளுந்துதான் போட்டோம் பாருங்கள் நமக்கு எவ்வளோ மாவு. இந்த ஐஸ்கிரீம் மாட்டம் இருக்கணும், இப்படி பந்தாட்டம் இப்படி போட்டோம்னா இப்படி உழுகணும், அப்படி இருக்கணும் மாவு. இப்போ நம்ம எல்லா மாவும் எடுத்துட்டு நம்ம கரைக்கிறப்ப பார்க்கலாம். மாவு தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம தொளிச்சு தொளிச்சு ஆட்டணும். இப்படி மாவு வருங்க எப்படி அரைஞ்சிக்கிட்டு போட்டால் ஐஸ்கிரீம் மாட்டம் உழுகணும் பந்துண்டு. இப்போ எல்லா மாவும் நம்ம தோண்டிட்டு பார்க்கலாம். பாருங்க எப்படி அரைஞ்சிருக்கு, இந்த மாதிரி இருக்கணும். ஆட்டி தோண்டிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து கரைச்சி வச்சிடலாம். உப்பு எதுவுமே போட்டு நான் கரைச்சி வைக்க மாட்டேன். நான் அப்படியே உளுந்து பாருங்க எப்படி இந்த மாதிரி ஆட்டணும் உளுந்து. அப்போத்தே நம்ம இட்லி சூப்பராக இருக்கும். மாவு எல்லாத்தையுமே நல்லா கையை விட்டு இந்த மாதிரி அரிசியும் உளுந்தையும் ஒன்றா வச்சு பிசைஞ்சிடணும். இப்படி எல்லாமே கலந்து விட்டுறலாம். இப்போ அடியில் விட்டு அப்படியே கையை விட்டு அப்படியே உப்பெல்லாம் போட வேண்டாம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் மாவு வச்சுருவேன். எனக்கு உப்பு போடாமல் கையில் நல்லா புளிச்சிரும் எனக்கு மாவு. அதனால் நம்ம நல்லா கலந்துடணும். எவ்வளோ விளையன்னு இருக்கு பாருங்க. ஐஸ் க்யூப்போட ஆட்டினோம்னா நல்லா விளையேன்னு இருக்கும் மாவு. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு பார்க்கலாம். காலையில் சுடுறதுக்கு வந்து மாவு கொஞ்சம் சட்டியில் எடுத்து வச்சிடலாம். இந்த சட்டியில் எடுத்துகிட்டு இதை புளிக்கி கொஞ்சம் நான் வந்து இது வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்க மாட்டேன். நம்ம காலையில் சுடுறதுக்கு தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா அது 8 மணி நேரம் புளிக்கட்டும். இது வந்து ஒரு 4 மணி நேரம் வெளியே இருந்துச்சுன்னா அப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். இப்போ நம்ம காலையில் சுடுறதுக்கு நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து நான் 4 மணி நேரம் கழிச்சு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். இது வந்து நம்ம காலையில் ஊற்றுறதுக்கு ஒரு 8 மணி நேரம் நமக்கு புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி, தோசை, பணியாரம் மூணுமே ஒரே மாவில் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நாளைக்கு காலையில் இதை ஊற்றி காமிக்கிறேன். இப்போ காலையில் பார்க்கலாம். மூடி வச்சிடலாம், நல்லா புளிக்கட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கேம்மா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா மாவாட்டி முடிச்சுட்டேன். சரி, நீ ஹோம்ஒர்க் பண்ணு. காலையில் உனக்கு சூடான இட்லி, பணியாரம், தோசை எல்லாமே ஊற்றி தரேன். ஓகேவா?
சரிம்மா.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் ஹோம்ஒர்க் எழுதி படிச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நமக்கு 8 மணி நேரம் ஆச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். மாவு பாருங்கள் நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து புளிச்சிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு புளிக்கணும். சூப்பராக புளிச்சிருக்கு பாருங்க. மாவு வந்து நல்லா பாருங்கள் பஞ்சாட்டம் இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். நம்ம மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம வந்து நைட்டு உப்பு போடலை, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல பாருங்க. நம்ம அப்படியே மாவு எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நான் எண்ணெய் இல்லாமல் தடவி வச்சுட்டு எண்ணெய் தடவி துணியிலே அவிச்சு காட்டலான்னு பார்த்தேன். சரி இதிலே டக்குன்னு ஊற்றிடலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். நல்லா பஞ்சாட்டம் இருக்கும் இட்லி. இந்த தட்டிலே ஊற்றி வச்சிடலாம். மாவு நல்லா பஞ்சாட்டம் நல்லா புளிச்சிருச்சு. இந்த மாதிரி புளிச்சிடணும் இட்லிக்கு வந்து நல்லா மாவு பொங்கி வரணும். இப்போ மூடிடலாம். இப்போ இந்த பக்கம் இட்லி வேகட்டும். இதே மாவில் நான் பணியாரம் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. பணியார சட்டி வச்சாச்சு, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. பணியாரக்கல் ஹீட் ஆகட்டும். சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும் பணியாரம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலையும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து நம்ம பணியாரம் ஊற்றி காமிச்சிடறேன் பாருங்கள். நம்ம ஒரே மாவில் வந்து 3 விதமாக செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பணியாரம் ஊற்றிடலாம். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பணியாரத்தை வந்து நம்ம திருப்பிடலாம். நல்லா பணியாரம் பாருங்கள், குண்டு குண்டாக பொசு பொசுண்டு. இப்போ எல்லா பணியாரத்தையும் திருப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியாரத்தை எடுத்துடலாம். பணியாரத்தை எடுத்துட்டு அப்படியே நம்ம தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பொசு பொசுன்னு எப்படி குண்டு குண்டாக இருக்கு பாருங்க பணியாரம். இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். வாங்க, இதே மாவில் வந்து நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரே மாவில் வந்து 3 டிஷ்ஷு பண்ணியாச்சு பாருங்க. மாவு நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். நம்ம தோசை ஊற்றியாச்சு, மூடி வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம் லைட்டாக. லைட்டாக எண்ணெய், அவ்வளோதான். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ இட்லி எடுத்துடலாம். இட்லி எடுத்து வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கம் தோசை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தோசையும் ரெடி ஆகட்டும். தோசை நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா மடக்கி மொறு மொறுன்னு நல்லா. அது வெந்தயம் நான் இதுக்கு நிறைய வெந்தயம் போட்டது. வெந்தயம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இன்னொரு தோசையும் ஊற்றி வச்சிடலாம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாருங்கள் நமக்கு எவ்வளோ பஞ்சாட்டம் வந்திருக்குண்டு. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. தண்ணி இப்படி தொட்டு தொட்டு எடுக்கணும். எல்லா இட்லி எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரே மாவில் 3 விதமான டிஷ்ஷஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரே மாவு தான். இப்போ இட்லி பாருங்கள் நமக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா பஞ்சாட்டு இப்படி பிச்சோம்னா நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது இட்லி வந்து. நம்ம ரேஷன் அரிசியில் அளவுகளோட நான் அரைச்சி காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக வந்து அரைச்சி பாருங்கள். அரைச்சி நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பரான குண்டு குண்டான பணியாரம், மொறு மொறு தோசை, மெத்து நூற்றுனா நல்லா சாஃப்டான பஞ்சு மல்லிகை பூவாட்ட இட்லி. வாத்தாங்க, அன்றைக்கி எல்லாமே ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பாருங்கள், தக்காளி குழம்பு செஞ்சுருக்கிறேன். இந்த 3 டிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரிக்கு இன்றைக்கி நான் தக்காளி குழம்பு செஞ்சுட்டேன். சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு, நல்லா மட்டன் குழம்பு மாதிரி அரைச்சி செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுகளோட இன்னும் வேணும்னா சொல்லுங்கள். 2 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்குலாம் நான் அளவுகள் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இட்லி சூப்பராக வரும். நம்ம ரேஷன் அரிசி மிஸ் பண்ணிடாதீங்க. ரேஷன் அரிசியில் இட்லி பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா பணியாரம் எல்லாமே இருக்குன்னு. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேன் friends. Bye friends, thank you.